Raktha Ganapathy மாந்திரிக பயிற்சி நன்மைக்கு மட்டும். இப்போ வந்து பார்த்தோன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தோன்னா கடன் வாங்குவாங்க. இப்போ ஃபைனான்ஸ் எடுக்கலாம், இல்லை வட்டிக்கு வாங்குவாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா போயிட்டு வாங்கின்னு வந்துடுவாங்க. ஏன்னா ஆர்வத்தில் வந்து மனிதனுக்கு என்ன தெரியுமா, இன்றைக்கி நிலைமைக்கு பணத்தை வாங்கிடணும், கடன் வாங்கிடணும். இப்போ இந்த கடத்தை வாங்கிட்டு பார்த்தோன்னா திருப்பி கொடுக்கவே முடியாது. காரணம் என்னென்னா, இந்த வட்டிக்கு கொடுக்குறவங்களாம் சில பேர் அந்த காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, மண் செட்டியில் வந்து வீட்டுங்களில் வந்து பார்த்தோன்னா அந்த காலத்தில் பார்த்தோன்னா பெரிய பெரிய செட்டி வச்சுருப்பாங்க வீட்டுங்களில் அடுக்கி. அதெல்லாம் எதுக்குன்னா சும்மா உப்பை போட்டு சும்மா வச்சுன்னுக்கிறாங்களாம் கிடையாது. அந்த மண் செட்டியில் என்ன பண்ணுவாங்கன்னா அழகாக என்ன பண்ணுவாங்க, உப்பை கொட்டி வச்சுருவாங்க. அந்த உப்பை கொட்டி வச்சுட்டு அதில் வந்து இப்போ நீ ஒரு முறை இப்போ அவங்க வட்டி கொடுக்குறவங்க இந்த மாதிரி கொடுக்குறவங்களாம் தெரியும் யார் நல்லவன் கெட்டவன்றது. அப்போ அவங்க ஒருத்தன் நல்லவனாக இருந்தால் அந்த பார்ட்டி அவன் எப்போ நம்மக்கிட்ட விடக்கூடாது, இவனுக்கு எப்படி ஒரே சரியாக நம்ம இதை கொடுக்கணும், அவன் நம்மக்கிட்ட வாங்கணும்னா இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பணத்தை என்ன பண்ணுவாங்கன்னா எடுத்துன்னு போய் உப்பில் வச்சு எடுத்துன்னு போய் கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களால் வட்டி மட்டும் தான் கொடுக்க முடியும், அசலை கொடுக்கவே முடியாது. திருப்பி நீ என்ன பண்ணாலையும் உப்பில் இந்த பணத்தை வச்சு கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணாலும் உங்களால் திருப்பியே கொடுக்க முடியாது. அவ்வளோ ஒரு ரகசியம் அதில். ஏன்னா எங்கள் ஏரியா கிராமங்கள்லாம் அந்த மாதிரி அப்போல்லாம் நிறைய பார்த்துருக்குறேன், அனுபவம் நான் அனுபவிச்சிருக்கிறேன். கொடுத்து வாங்கி இந்த மாதிரி கொடுக்கும் போதெல்லாம் பெரியவங்க இப்படி கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு அந்த உப்பை வந்து வச்சு கொடுத்துட்டாங்கன்னா நீ என்ன பண்ணுவ தெரியுமா, ஒரு ஃபைனான்ஸே எடுத்துகிட்டு கூட ஒரு 70-100 நாள் கட்ட வேண்டியது இருக்குது, 80 நாள் 90 நாள் கெட்ட வரும்போதே உனக்கு கரெக்டாக செலவு வந்துடும். அதே மாதிரி தான் ஒரு வீடு கட்டுறதுக்கு எதுக்கோ ஒரு வட்டிக்கு வாங்கிட்டேன், பணம் வந்துனே இருக்கும். ஆனால் உன்னால் பார்த்தோன்னா இந்த பணத்தை திருப்பியே கொடுக்க முடியாது, அவங்க உன்னால் வட்டி தான் கொடுக்க முடியும். ஏன்னா அந்த மாதிரி அவங்க வச்சு மனசில் நினச்சி கொடுத்துட்டாங்கன்னா திரும்ப திரும்ப நீ அவங்க கிட்டே தான் இருந்துக்கணும். இப்போ இதிலேருந்து நீங்கள் வீடு பரணுன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ இதிலேருந்து நம்ம வீடு பரணும், இந்த பணத்தை டக்குன்னு நம்ம கொடுத்துடணும் இப்படின்னு நினைக்கும் போது இப்போ இந்த உப்பு இவங்க என்ன பண்ணாங்க, உப்பு வச்சு கொடுத்தாங்கல்ல, அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா உப்பு அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்க, நீங்கள் ஒரு மண் சட்டியில ஒரு ஜாடியில் வச்சுருங்க. வச்சுட்டு அது மேலே பணத்தை வச்சு அந்த பணத்துக்கு மேலே வந்து பார்த்தோன்னா ஏதாவது ஒரு லட்சுமியுடைய இது பொருள், தாமரை விதை, தாமரை விதைலாம் லட்சுமி சம்மந்தப்பட்டது. அந்த தாமரை விதையை வந்து அந்த பணத்து மேலே வச்சுருங்க. அந்த பணத்து மேலே வச்சுட்டு நான் இந்த பணத்தை கூடிய சீக்கிரம் கொடுக்கணும், நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு டப்பாவில் கூட கொஞ்சம் கொஞ்சமாக அவன் திருப்பி அந்த கடத்தை நான் கொடுத்து முடிக்கணும்னு சொல்லி நினச்சி அந்த தாமரை விதைங்கள்லாம் அது மேலே வச்சு அந்த பணத்தை வச்சுருங்க. இதை வச்சுட்டு அதுக்குண்டான கொஞ்சம் பணம் சேரும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கரெக்டாக நீங்கள் என்றைக்குன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கு ஒரு உரையில் கூட கொஞ்சம் எட்டுன்னு போய் சிறிது கடனை கொடுத்தா முழுசும் கடனை கழிச்சிடலாம். அப்படி இல்லைன்னா நார்மலாக நீங்கள் எந்த நேரம்னாலும் பாருங்கள், காலை நேரத்தில் வந்து நீங்கள் இழந்த உடனே ஒரு சூரிய உதயத்துக்கு முன்ன இந்த பணத்தை எடுத்துன்னு போய் இந்த பணம் எடுக்கும் போது நீங்கள் மனசுக்குள்ளே வந்து லட்சுமி மந்திரம் இல்லை குலதெய்வ மந்திரம் இல்லை தெரியலனா கூட பரவாயில்ல, மனசார நான் இந்த கடனை கொடுக்க போகிறேன், கொஞ்சம் மீதி கடனை நான் உடனே கொடுத்துடணுன்ட்டு மனசார நீங்கள் என்ன பண்ணணுன்னா சொல்லணும். சொல்லி எடுத்துன்னு போய் இந்த உப்பு வச்சுட்டு அந்த உப்புக்கு இது பாருங்கள், அந்த உப்புடைய அந்த உப்பை லைட்டாக அந்த பணத்தில் லைட்டாக இது பண்ணிடுங்க, அந்த உப்பு கரைக்கிற மாதிரி. இதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் அவங்கக்கிட்ட திருப்பி கொடுத்துட்டு வந்தாங்கன்னா திரும்ப அடுத்து என்ன பண்ணும் தெரியுமா, திரும்பி உங்களுக்கு வந்து அதுக்குண்டான பணத்தை வந்து ரெடி பண்ணி திரும்பி எடுத்துன்னு போய் கொடுக்கக்கூடிய யோகத்தை உற்பத்தி பண்ணுறோம். ஏன்னா அந்த மாதிரி அந்த தாமரை விதை மேலேயும் உப்பு மேலே வச்சிங்கன்னா அந்த மாதிரி உடனுக்குடனே உங்களுக்கு அந்த இடத்துல பணம் வந்துடும். பணம் வரும்போது அவங்களுக்கு திருப்பி எடுத்துன்னு போய் கொடுத்துடணும். இன்னொன்று நீங்கள் வந்து இன்னொன்று என்ன பண்ணுங்கன்னா, பணம் இப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்க, அவங்க கையில் கொடுக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கையில் அப்படியே வாங்கின்னு வந்து நேராக வீட்டில் எடுத்துன்னு போகாதுங்க. இப்போ கடன் வாங்குறவங்க அத்தனை பேருமே என்ன பண்ணாங்கன்னா நேராக எடுத்துன்னு போய் பூஜை அறையில் வைக்கக்கூடாது. நேராக நீங்கள் அந்த பணத்தை வாங்கி எடுத்து கீழே வச்சுருங்க. ஃபஸ்ட்டு கீழே வச்சுட்டு நீங்கள் என்ன நினச்சி சொல்லணும்னா, இந்த பணத்தை நான் கடன் வாங்கிட்டேன், திரும்பி இந்த பணத்தை நான் கூட சீக்கிரம் கொடுத்துடணும்னு சொல்லி நீங்கள் ஒரு கொஞ்ச நேரம் எங்கன்னா வீட்டுக்கு வெளியிலோ கடையிலையோ இல்லை எங்கன்னா ஒரு கொஞ்ச நேரம் மனசுக்குள்ளே வீட்டில் நினச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் எடுத்துன்னு போய் வீட்டில் பூஜை அறையிலையோ இல்லை பீரோவில் வச்சுட்டு அதுக்கப்புறம் செலவு பண்ணுங்க. இப்படி செலவு பண்ணின்னு வந்தாங்கன்னா கண்டிப்பாக உடனே உங்களுக்கு அந்த கடனை திருப்பி கொடுத்துடலாம். அது ஒன்று. அதே மாதிரி நீங்கள் வந்து இன்னும் ஈஸியாக கடத்தை கழிக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அடிக்கடிக்கு இப்போ லட்சுமிக்கு உண்டான லட்சுமி கோயில், லட்சுமி நாராயணன் இல்லைன்னா செல்வ கணபதி, சொர்ண பைரவர், இவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு 9 வாரம், இந்த 9 வாரம் என்ன பண்ணுறாங்கன்னா நெய் பொங்கல், நெய் போட்டு பொங்கல், பொங்கலில் வந்து பார்த்தோன்னா மிளகெல்லாம் போட்டுங்க, நல்லா முந்திரி திராட்சைலாம் போட்டுட்டு ஒரு 9 வாரம் நீங்கள் போயிட்டு பூஜையை படைச்சிட்டு எனக்கு வந்து கடன் முழுவதும் தீரணும்னு சொல்லி மனசார அங்கே வேண்டிட்டு அங்கே இருக்கிற எல்லாருக்கும் கொடுத்துட்டு வந்தாங்கன்னா உடனே கண்டிப்பாக ஒரு கொஞ்சம் கொஞ்சமும் நீங்கள் பணத்தை திருப்பி கொடுத்துடலாம். அதுவும் ஒரு இது ரொம்ப அற்புதமான ஒரு பரிகாரம். இதை யார் 9 வாரம் 9 வாரம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஏதாவது ஒரு நாளில் ஒரு வெள்ளிக்கிழமை கணக்கு போட்டுங்க, இல்லை செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அப்படி பண்ணால், இல்லை திங்கக்கிழமை திங்கக்கிழமை, இல்லை விசாலக்கிழமை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு நாளில் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக உடனே அந்த பணத்தை திருப்பி கொடுக்கக்கூடிய யோகம் வந்துடும். அடுத்து வீட்டுங்களில் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நிறைய கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது, இல்லை இதில் திருப்பி கொடுக்க முடியலன்னு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது எவ்வளோ சம்பாரிச்சாலே அவங்களுக்கு கொடுக்க முடியல, திருப்பி கொடுக்க முடியலன்னும் போது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா வீட்டில் வந்து ஏதாவது வந்து போட்டோங்களை வந்து பார்த்தோன்னா நல்ல தங்க ஜலிக்கக்கூட லட்சுமி பார்த்தோன்னா லட்சுமி கூட பணம் சைடில் இருக்கும் பாருங்கள், அந்த போட்டோவை வச்சு நீங்கள் வழிபடலாம். அப்படி இல்லைன்னா விநாயகர், சொர்ண பைரவர், இந்த மாதிரி எந்த பணம் அதிகமாக இருக்கோ அதை வச்சு நீங்கள் அடிக்கடிக்கு வீட்டில் வழிபட்டுட்டு வந்தாங்கன்னா உடனே அந்த கடனை நம்ம திருப்பி கொடுத்துடலாம். அவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி நிறைய பேர் அந்த காலத்தில் இல்லை இன்னும் கிராமத்து சைடில் பணத்தை கொடுக்கும்போது இந்த மாதிரி வச்சு கொடுத்துட்டாங்கன்னா கண்டிப்பாக கடத்தை கழிக்கவே முடியாது. நீங்கள் அதுவும் மீறி என்ன பண்ணுங்கள், சப்போஸ் பணத்தை வந்து கடன் வாங்கும்போது வாங்கின்னு வந்துட்டு கூட மஞ்சள் தண்ணி போட்டு மஞ்சத்தை வந்து இது பண்ணி தெளிச்சிருங்க. ஏன்னா அவங்க எண்ணங்கள் கொடுக்கும்போது அது அப்படியே நமக்கு என்ன நடக்க ஆரம்பிச்சிரும். அதனால் நீங்கள் வந்த உடனே ஒரு மஞ்சள் தண்ணியை தெளிச்சிட்டுங்கன்னா அவங்க நினச்ச எண்ணங்கள்லாம் அதுலேருந்து வெளியிலேருந்து வெளியே போயிடும். அப்போ நமக்கு எதுவுமே ஆகாது. அப்போ டக்குன்னு நம்ம அந்த கடத்தை திருப்பி கொடுத்துடலாம். அதனால் நிறைய பேருக்கு வந்து பார்த்தோன்னா இந்த பணம் வந்து அதே மாதிரி இந்த கடன் இன்னொன்று வந்து பார்த்தோன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மக்கள் வந்து ஒரே சிறிய கடன் வாங்கி வாங்கி கடன் வாங்கி இந்த கடத்துக்கு அந்த கடன், அந்த கடத்துக்கு அந்த கடன், இப்படி வாங்கி தான் அதிகமாக கடன் ஆறுது. என்னை பொறுத்தவரையும் நீங்கள் தெய்வங்கள் வழிபடுத்தாலோ இல்லை மற்ற விஷயங்கள் சிக்கனம் பண்ணுறதில்லோ அந்த மாதிரி பண்ணின்னு வந்தாலோ உடனே கூட ஆகாது. சிக்கனம் பண்ணால் கூட அதுக்கு தகுந்த மாதிரி செலவு வந்துடும். நீங்கள் வந்து கர்ம வினைகள் அதிகமாக இருக்கும். ஒவ்வொருத்தருக்கு அந்த பணம் தங்கக்கூடிய யோகங்க கம்மியாக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அந்த கர்ம பணம் ஏன் நம்மக்கிட்ட நிற்கல என்னட்டு நம்ம கால்குலேஷன் பண்ணுங்கள். எதனால் நம்ம நிறைய சம்பாரிச்சும் நீங்கள் நம்மக்கிட்ட நிற்கலைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஆடம்பர செலவு இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு சம்பாரிச்சா கொஞ்சம் செலவு பண்ணிவிட்டு கொஞ்சம் சேஃப்டி பண்ணணும். இப்படி பண்ணின்னு வந்தாங்கன்னா கண்டிப்பாக எப்படிப்பட்ட கடத்தையும் நம்ம திருப்பி கொடுத்துடலாம். அதே மாதிரி கடன் வாங்குறவங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து வாங்குங்க. யார்கிட்ட வாங்கணும் எப்படி வாங்கணுன்ட்டு. சும்மா தேவையில்லாமல் வட்டிக்கு வட்டிக்கு மேலே கொடுக்குறவங்க கிட்டலாம் போயிட்டு நீங்கள் அதிகமாக வாங்கி ரொம்ப சிரமப்படாதுங்க. என்னை பொறுத்தவரைக்கும் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் கடன் வாங்காமல் அதை சாதிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு எப்போவுமே அந்த கடன்லேருந்து மீண்டு வர முடியும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இவன் வந்து இன்றைக்கி தொல்லை பண்ணுறான்னு உடனே அவங்ககிட்ட வட்டிக்கு வாங்குறது, இது அப்படியே சமாளித்து வட்டிக்கு வட்டி வட்டி இப்படியே கொடுக்கணும். நிலம் வீடு வாகனம் நகை எல்லாத்தையும் விற்கிறது காரணமே இதுதான். நீங்கள் பண்ணுற தப்பு. என்றைக்குமே கடன் வாங்கும் போது ஓரளவுக்கு கம்மியாக வாங்கணும். நமக்கு வருமானத்தை அந்த மாதிரி வாங்கணும். அளவுக்கு மீறி வாங்கக்கூடாது. அளவுக்கு மீறி வாங்கிட்டா கண்டிப்பாக கொடுக்க முடியாது. அதனால் மக்கள் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி பழைய மண் சட்டிகளை வச்சு இதை பயன்படுத்துங்க. கண்டிப்பாக இது இருக்கும். ஏன்னா இது வந்து கிராம சைடுகளில் எல்லாருக்குமே இது பண்ணி நிறைய பேர் அந்த காலத்து ஆளுங்கள்லாம் பண்ணவங்க. அதனால் இதை முடிஞ்ச வரையும் நான் சொன்னதை ஃபாலோ பண்ணிங்க. ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.